என்னை மனதார கடவுளாக நினைத்தால் ஒரு லைக் செய்து நான் சொல்வதை முழுமையாக கேளு. என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் அந்த உறவு உன் வாழ்க்கையில் தூரமாக தோன்றினாலும் அது முறிந்ததல்ல, அது புரிதலுக்காக காத்திருக்கிறது. காதல் சத்தமாக பேச வேண்டியதில்லை. அமைதியாக இருந்தாலும் அது உண்மையாக இருந்தால் தானே திரும்பி வந்து சேரும். நீ தினமும் நினைத்து வலிக்கும் அந்த நபரின் மனசிலும் உன் பெயர் மௌனமாக ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நேரம்தான் இடையில் நின்றிருக்கிறது, விதி அல்ல. குடும்பம் என்பது சரியானவர்களால் உருவானதில்லை, பொறுத்து கொள்ளும் மனதால் காப்பாற்றப்படுவது. நீ தாங்கும் ஒவ்வொரு அமைதியும் உன் வீட்டுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. உன் கணவன், மனைவி, பெற்றோர், குழந்தைகள் அவர்களின் மனச்சுமை கூட நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ தனியாக போராடவில்லை. ஒரு நாள் காதலும் குடும்பமும் ஒரே மேசையில் சிரிக்கும் தருணம் வரும். அன்று நீ புரிந்து கொள்வாய், தாமதம் கூட என் பாதுகாப்புதான் என்று. அன்னதானம் செய், அதில் உன் வீட்டின் வலி கரையும், உறவின் இடைவெளி நிரம்பும். நம்பிக்கையை மட்டும் உன் வீட்டின் விளக்காக வைத்திரு. அந்த விளக்கு எரியும் வரை நான் சாய் உன் வாழ்க்கையை இருளில் விடமாட்டேன். நல்லதே நடக்கும்.